ஏங்க நீங்கள் இது என்ன தொழில் சொல்லுங்கள் பார்க்கலாம், உங்கள் தொழிலை பற்றி.
இது வந்து பவர் லூம், அதாவது விசைத்தறின்னு சொல்லுவாங்க.
விசைத்தறிங்களா?
ஆமாம்.
ம் ம். விசைத்தறி. இதில் வந்து என்ன ஓட்டுறீங்க?
இப்போ வந்து கேரளா போடுற ரகம்.
கேரளா போகிற ரகம்.
அதாவது இதை வந்து முண்டு செட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ. முண்டு செட்டு.
முண்டு செட்டு.
ஆ, இதை வந்து நீங்கள் நீங்களாக கேரளாவுக்கு அனுப்புகிறீங்களா இல்லை கூலிக்கு வாங்கி செய்கிறீங்களா?
இல்லை, அதாவது சேலத்தில் வந்து பெரிய கடையில் வாங்கிக்கிட்டு வந்து நாங்கள் இதை அதாவது பாவு பாவு ஊடநூல் வாங்கிக்கிட்டு வந்து, ஜரிகை ஊடநூல் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து எங்கள் தறியில் நெஞ்சு திரும்ப கடைக்கு வந்து நாங்கள் கூலிக்கு கொடுத்துருவோம்.
ஆ ஆ. நூல் மட்டும் அவங்க கொடுக்குறாங்க. ஆ, பாவு கொடுக்குறாங்களா? ஆ. ம்.
கூலி நாங்கள் வாங்கிக்குவோம்.
அதாவது இப்போ ஆ ஆ.
இதை வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறதெல்லாம் கடை நிறுவ நிறுவனத்தை சேர்ந்தது.
நிறுவனத்து. ஆனால் நீங்கள் இப்போ கூலி இப்போ இந்த வாங்குறேன்னு சொன்னீங்கள்ல, அதில் நீங்கள் காசு போடுவீங்களா, அவங்களே காசு கொடுப்பாங்களா?
இல்லை இல்லை, அதாவது அவங்க கொடுத்துருவாங்க. இதெல்லாம் துணியை உற்பத்தி பண்ணக்கூடிய மூலப்பொருட்கள் அனைத்தும் கடையில இருந்து கொடுத்துருவாங்க எங்களுக்கு.
காசு கொடுத்துருவாங்க. ஆ. ஆ ஆ.
நாங்கள் இதை துணியாக நெஞ்சு கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டாக்க எங்களுக்கு கூலி.
ம். கூலி தான்.
ஆமாங்க.
இதுக்கு நீங்கள் வந்து மிஷினு வாங்குறதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ஆமாம், இதெல்லாம் அதை இந்த தறி தறி தார் போடக்கூடிய மிஷின், தார் மிஷின்னு சொல்லுவாங்க.
தறி. ஆ, மிஷினா இது பேர்? ஆ, தறி. ஆ.
அதுதான் தார் மிஷின்.
ஓ, அது ஒன்று இருக்கா? ஆ.
ஆமாம், அதில் தான் தார் மிஷின் ஓட்டிக்கணும்.
தார் மிஷினு. ஆ.
இதெல்லாம் வந்து நாங்கள் வாங்கிக்க, இதெல்லாம் எங்ககிட்ட இருக்கிறது.
ஆ, வாங்கி நீங்கள் முன்னே செட் பண்ணிக்கணும் இதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் நாங்கள் வந்து ஓ ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆ.
இதில் வந்து இந்த பாவு, ஜரிகை, நூல், ஓடை இதெல்லாம் கடையில் கொடுத்துருவாங்க.
ஆ. ம். அதை மட்டும்தான் தருவாங்க. ஆ.
நாங்கள் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து எங்கள் தறியில் போட்டு துணியாக நெஞ்சு அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவோம்.
ஆ ஆ. ம். ம்.
எங்களுக்கு வந்து அவங்க கூலி கொடுத்துருவாங்க.
கூலி கொடுப்பாங்க.
இதுதான் எங்கள் தொழில்.
வெளியில் போய் வேலை செய்ய முடியாதனால கூலிக்கு செய்கிற மா கூலி.
ஆமாம், வெளியில் போய் என்னால் வேலை செய்ய முடியாது.
இதுவும் கூலி வேலை தான். கூலி வேலை தானே இதுவும்?
ஆமாம், எங்களை இதுவும் கூலி வேலை தான்.
இந்த மாதிரி ஸ்பேனரு இதெல்லாம் கொடுத்துருக்கிறதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன வேலையை நீங்களே செஞ்சுக்கணும்.
ஆமாம், இதில் ஏதாவது சின்ன சின்ன வேலை அப்பப்போ ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆகும், பழுதுபடும்.
ரிப்பேரும் ஆகும். ஆ. ஆ.
அதை நாங்களே சரி பண்ணிக்குவோம். சின்ன வேலையாக இருந்தால்.
ஆ.
பெரிய வேலையாக இருந்தால் அதுக்குன்னு இருக்கப்பட்ட அந்த வேலை தெரிஞ்ச இன்ஜினியருங்க தான் இதை வந்து செஞ்சு கொடுப்பாங்க.
தெரிஞ்சவங்கிட்ட. ம். அதுக்கு நீங்கள் தனியாக கூலிக்கு கொடுத்துக்கணும்.
ஆமாம், அதுக்கு தனியாக நாங்கள் லேபர் கொடுக்கணும் அவங்களுக்கு.
ஆனால் வந்து அவங்க உங்களுக்கு நூல் தர்றாங்க, அவங்களும் தரமாட்டாங்களா?
அவங்க தரமா, அதாவது அவங்க வந்து நூல் மட்டும்தான் கொடுப்பாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம், மிஷினுக்கெலாம்
இதை நெஞ்சு நாங்கள் துணியாக கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு.
அதுக்கு இருக்கிற மிஷினு இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ஆமாம், இதில் இயந்திர பராமரிப்பு, அடிக்கடி ஏற்படக்கூடிய பழுது நீக்குவது, இதெல்லாம் வந்து எங்களோட சேர்ந்தது.
ம். அப்பா. ஆ. அப்பா, ஒரு மிஷின் போடுறதுக்கு எவ்வளோ செலவாகுது?
இதெல்லாம் எங்கள் அப்பா காலத்தில் போட்டது. இதெல்லாம் இப்போ எவ்வளோன்னு எனக்கு தெரியாது.
ம் ம்.
ஆனால் காலங்காலமாக இதையே தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
செஞ்சு ஏதோ கூலி தான் வருது.
ஆமாம், அதாவது புதுசாக செஞ்சாக்க எங்களுக்கு வந்து தெரியும் இது என்ன விலைக்கு இன்னைக்கு வாங்க முடியும்னு.
அது அதான். ஆ ஆ.
இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் எங்கள் அப்பா காலத்தில் அவர் தொழில் செஞ்ச காலத்தில் வாங்கினது.
முப்பது வருஷமாக இருந்தும் இன்னும் வச இது வரல, அதிகமாக ஏதோ அன்னன்னைக்கு கூலிக்கு வர அளவுக்கு தான் வருது.
ஆமாம், அதாவது வெளியில் போய் வேலை செய்யறதுக்கு பதிலாக நாங்கள் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கூலி வேலைக்கு பதிலாக இது ஒரு கூலி தான்.
அவ்வளோதான், வேற எதுவும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ம். கரண்டு கரண்டு பில்லு இதுக்கு அதிகமாக வருங்களா?
இல்லை, இது கரண்ட் பில் வந்து ஆயிரம் யூனிட் வந்து அரசாங்கம் வந்து இலவசமாக தருது விசைத்தறிக்கு.
ம் ம். ஆ ஆ.
ஆ.
அதை தாண்டி போனாக்கா கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கும்.
ஆ ஆ.
அதனால நாங்கள் வந்து அதுக்குள்ளே பார்த்து நாங்கள் அனுசரித்து ஓட்டிக்குவோம்.
சரி, ஓட்டல்னா க இது நமக்கு இது வராதா? ஓட்டுனா தானே உங்களுக்கு வந்து துணியும் வரும், கூலியும் வரும்.
ஆமாங்க.
கம்மியாக ஓட்
அதாவது ஆயிரம் யூனிட்டை தாண்டி போகாத அளவுக்கு கொஞ்சமாக அதுக்கு த ஏற்ற மாதிரி ஓட்டிக்கணும்.
கொஞ்சமாக ஓட்டிக்குவீங்க. ஆயிரத்துக்கு மேலே போனால் யூனிட் அதிகமாக காசு?
ஆமாம், யூனிட் அதிகமாக. அதாவது சாதாரணமாக வசூலிக்கிற கட்டணத்தை விட இரு மடங்கு மும்மடங்கு கட்டணம் அதிகம்.
ஆ. ஆ. அடே சாமி! அதனால் கூலி இல்லைனாலும் பரவாயில்லன்னு நீங்கள் ஆயிரத்துக்குள்ளேயே ஓட்டிக்கிறீங்க.
அதனால நாங்கள் அந்த ஆயிரம் யூனிட்டுக்குள்ளே பார்த்து நாங்கள் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்குவோம்.
ஆ. ஒரு நாளைக்கு எத்த இது நீங்களும் உங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் ஓட்டுறீங்களா?
ஆமாம், இது வந்து எங்களுடைய குடும்ப தொழில்.
குடும்ப தொழில். எல்லாருமே அதுக்கு வேலை செய்யணும்.
ஆமாம், அதாவது நாங்கள் யா வெளியில் எங்கேயும் வேலைக்கு போகிறதில்ல.
இதை ஓட்டிட்டு அதை கட் பண்ணிங் வேலையெல்லாம் செய்யணுமா?
ஆமாம், இதை சுத்தம் பண்ணணும்.
சுத்தம் பண்ணுறது. ஆ.
அதாவது இதை உற்பத்தி பண்ணி கட் பண்ணி வெளியே எடுத்துடணும் துணியை.
ஆ. ம். ம்.
அதில் இருக்கக்கூடிய ஊடநூல் சின்ன சின்ன பிசுறெல்லாம் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் பழுது நீக்கணும்.
ம்.
சின்ன சின்னதாக இருக்கும்.
அதை உங்கள் வீட்டில் செய்வாங்க. இப்
ஆமாம், அதை வந்து எங்கள் வீட்டுக்காரம்மா செஞ்சு கொடுப்பாங்க.
இப்போ இது செய்கிறதுக்கு ரெண்டு பேர் செய்கிறீங்க, வீ ரெண்டு பேரும்.
ஆமாங்க.
ஒரு நாளைக்கு ஐநூறுரூபாவாவது கிடைக்குங்களா?
ஆ, கிடைக்குங்க.
ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு பேர் வேலை செய்கிறீங்க. இது ஹீட்டு தானே, ஃபேன்லாம் போட முடியாது.
ஆமாம், அதாவது ஆமாம், அதாவது வெயில் காலத்தில் வந்து உள்ளே நிற்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும்.
உடம்பு ஹீட்டு தான், மிஷினு சூடு வேறு. நிற்க முடியாது. ஆ ஆ.
மற்றபடி மழைக்காலங்களில் நார்மலாக தான் இருக்கும்.
அதான் அதான் மிஷினுனாலே சூடு தானே.
ஆமாம்.
ம். இதெல்லாம் வந்து பாவு, இந்த இந்த கலரில் இருக்கிறது.
ஆமாங்க, இது கோல்டு கலரில் இருக்கிறது பேர் ஜரிகை.
ஆ, ஜரிகை.
இது ஜரிகை.
ஆ.
இது கீழே இருக்கிறது வெள்ளையா இருக்கிறது வந்து பாவு. அதாவது வந்து இதை சைசிங் பாவுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ. ஆ.
தமிழ்ல சொல்லணும்னா கஞ்சி வா கஞ்சி பாவு.
கஞ்சி பாவா?
கஞ்சி பாவு. இங்கிலீஷ்ல சொல்லும்போது சைசிங் வார்ப்புன்னு சொல்லுவாங்க.
ம், பரவாயில்ல. ம். கீழே வர இந்த வெள்ளை இது வந்து அந்த இதில் அப்படியே கல அதே மிக்ஸ் ஆகிக்குது பார்டர் மாதிரி.
ஆமா, இது எல்லாம் இது ரெண்டும் வந்து இங்க இந்த இடத்துல ஒண்ணு சேருது.
ஒன்று சேருதா?
நம்ம கீழே இருக்கிறது பாவும் மேல இருக்கிற பாவும் வந்து ஒண்ணு சேரும் போதும் இங்க துணி உற்பத்தி ஆகுது.
ஆ. ஆ. ம் ம். என்னவோ ம் போங்க. இதுவும் ஒரு குடிசை தொழில் தான். வெளியில் போய், ஆமாம், குடிசை தொழில் தான்.
ஆமா, இது இது ஒரு எங்களுக்கு இது ஒரு தொழில் தான்.
வெளியில் போய் வேலை செஞ்சு கூலி வாங்குறதுக்கு நீங்களே செய்கிறீங்க.
நாங்களே வீட்டுல செஞ்சுக்கிறது.
ம். இந்த மிஷினு ரிப்பேர் ஆன ஆ, எல்லாமே செய்யணும்.
அதாவது குடும்ப தொழில், கணவன் மனைவி, அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, அப்படி குடும்பத்தில் இருக்கிறவங்களே செஞ்சுக்கிறது. அதனால இதுக்கு பேர் குடும்ப தொழில்னு சொல்லுவாங்க பெரும்பாலும்.
ஆமாம். ஆ. ஏன்னா பின்ன இதுக்கு இது நெய்யறதுக்கு நீங்கள் ஓட்டுவீங்க.
ஆமா,
அப்படி ஓட்டுங்க பார்க்கலாம்.
கொஞ்சம் அந்த பக்கம் போயிருங்க, இல்லை இந்த பக்கம் வந்துருங்க.
ஆ ஆ.
இல்லை இந்த பக்கம், இந்த பக்கம், இல்லை அந்த பக்கம் கூட போய் நில்லுங்க.
ஆ, நான் ஓட்டி பார்த்துக்கிறேன். ஆ. ஓ, வருமா இது?
ஆ, இல்லை அது அப்படிலாம் வராது, ஏதோ ஒரு தடவை.
ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆ, சரி சரி. இந்த சத்தத்தில் இருக்கிறதே அவங்களுக்கு ஒரு சவுண்டு பொல்யூஷன்.
ஃபினிஷ் ஆனது துணி ஃபினிஷ் பண்ணது துணி ஆ ஃபினிஷ் பண்ணது எடுத்துக்கோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் அவங்க மிஷினில் போட்டு தைக்கிறாங்க. இதுதான் ஃபினிஷ் பண்ணனது. இதை தயாரிக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒரு சின்ன தொழில் செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம கஷ்டத்தை மட்டும் பெருசா நினைக்க கூடாது. எல்லாருமே மக்கள் முக்கால்வாசி இந்த கவர்மெண்ட் வேலையிலையும் பிஸ்னஸ், பெரிய பிஸ்னஸ் பண்றாங்கல்ல, அவங்கள தவிர எல்லா மக்களும் தன்னம்பிக்கையோட ஒரு தொழில் செஞ்சுதான் பிழைக்கிறாங்க. அதனால தன்னம்பிக்கை தங்க க- நம்மளோட கஷ்டத்தையே பெருசா நினைக்காம தன்னம்பிக்கையோட வாழலாம். Okay, thank you.